அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறை அந்த பொருள் மாற்றம் நடக்கும்போதும் கண்டிப்பாக இந்த பொருளை குறித்து உலகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் அந்த பொருளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது மிக பெரும் மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லாருக்குமே இந்த உத்தரவு வராது. ஏதாவது ஒரு பக்தருடைய கனவுல அரிதா ஒரு கனவுல வந்து ஒரு பொருளை வந்து குறிப்பால உணர்த்துவார். அந்த உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கிறாங்க. சரி, இந்த பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருள் என்ன, அந்த பொருளால என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் இது வரைக்கும் சந்திச்சிருக்காங்க, இப்போ வச்சிருக்கக்கூடிய பொருளால என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறோம், குறிப்பா ராசிக்காரர்களுக்கு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை சொல்லிட்டு, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை என்னால் சமாளிக்க முடியல, அதுக்கான ஒரு சரியான பரிகார பலன்கள் செஞ்சா அதுல இருந்து விடுபடுவேன் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா பலன்கள் ப செய்யும் போது சரியான பலன்களா செய்யணும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன்கள் சொல்லப்படும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்க நே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு முதலாவதா என்ன மாதிரியான பலன்கள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளால என்ன மாதிரியான பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது மண் கலசத்துல கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன மாதிரியான பலன்கள் பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை நீங்க வந்து சரியாக சயன் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு காரியத்திலுமே சரியான முடிவுக்கு வர முடியாம ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை கூட உங்களுக்கு உண்டாயிருக்கலாம். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். எதிர்ப்புகள் கண்டிப்பா குறையும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள்லாம் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகலாம். எந்த வேலையை முதல்ல கவனிப்பது அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டு வந்திருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க நீங்க அதிகமான கவலைக்கு, அதாவது அதிகமான டென்ஷனுக்கு ஆளாக நேரிடலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனவேதனையில இருந்து தெளிவான நிலை ஏற்படக்கூடியதா இருக்கும்.
குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செய்கைகள் உங்களுடைய கோபத்தை தூண்டுறதா கூட அமையலாம். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்க வேண்டாம். அதை நீங்கள் எளிமையாக கடந்து வந்துருங்க. ஏன்னா விட்டு கொடுத்து போகிறதே மிகவும் நல்லது. பிள்ளைகளோட அனுசரித்து போகிறது ரொம்ப சிறப்பு. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போது கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மனத்தாங்கல்கள் வரலாம். பெண்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியும் சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு இப்போ நீங்கும். ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால நல்ல பலன்களே வரும். எதிர்பார்த்த பணம் கண்டிப்பா வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா இப்போ கிடைக்கும். பயணங்கள் போறது உங்களுக்கு இப்போ ஏற்படும். அந்த பயணங்கள் நன்மையான பயண பயணங்களாகவே இருக்கும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதன் மூலமா நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய அதிகமான கவலை ஏற்படலாம். அதனால அதை நீங்க பெரிதா எடுத்துக்க வேண்டாம். இதே போல குறிப்பிட்டு நீங்க புதிய வீடு, வாகனம் இவையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு இப்போ இந்த நேரம் மிகவும் நன்மையானதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல கூட்டு தொழிலில் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கு வரவுக்கு தகுந்த செலவை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. வேலையாட்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதை நீங்க கடந்து போகணும், சரி பண்ணணும். இதே போல அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களோடு சந்திப்பு ஏற்படும். அதே போல குறிப்பிட்டு தொழில் வியாபாரம் திட்டமிட்டு சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி நிதி உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம், அந்தஸ்து இவையெல்லாம் கிடைக்கும். அதே போல் சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரத்தில் அவர்களால் செலவு வந்து சேரும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. கையில காசு புரளக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில உங்களுடைய செயல்கள் இருக்கும். குறிப்பிட்டு விடாமுயற்சியோடு ஈடுப ஈடுபட்டு காரியங்கள்ல நீங்க வெற்றி பெறுவீங்க. வீண் பகை ஏற்படலாம். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலம் பற்றிய திட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பிட்டு உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பண வரவு உங்களுக்கு சரியானதாக இருக்கும். மேல மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க.
குறிப்பிட்டு உங்களுக்கு பொருளாதார வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உங்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வெளிநாடு போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பிடிவாதத்தை விட்டு விடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளால் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்தலாம், வாகனம் மூலமாக செலவு உண்டாகலாம், பயண சுகம் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரிடலாம். இது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மா வர பொருட்கள், சின்ன சின்ன பொருட்கள் உங்களுக்கு தடைப்பட்டு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களோடு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு எழலாம். பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதோட அரசு மூலமாக நடக்க வேண்டிய பணிகளில் இருந்து உங்களுக்கு தொய்வு கிடைக்கலாம். எல்லாவற்றிலுமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து திருப்தியை தரக்கூடியதாக அமையும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல அலட்சியம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது அதிகமான கவனம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. வேலையாட்களிடம் கவனமாக இருக்கணும். நல்ல முன்னேற்றம் காண முடியும். வீண் அலைச்சல் மற்றும் வீண் விரயம் இனி ஏற்படாது. அதே போல் வரக்கூடிய நாட்களில் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆர்டர்கள் நீங்கள் திட்டமிட்டபடி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் வீணாக நீங்கள் தலையிட வேண்டாம். நண்பர்களாக இருந்தால் கூட விரோதிகளாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நடந்து முடிந்த காரியம் ஒன்று நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக திறமையை வெளிப்படுத்துவாங்க. அதே போல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேல் அதிகாரிகளினுடைய அனுசரணையும் கிடைக்கும். தனியார் ஊழியர்களுக்கு நல்ல நிலைமை வந்து சேரும். இனி வரக்கூடிய நாட்களில் கூட்டு தொழில் புரியிறவங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடியதாகவும், குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதில் ஏதோ ஒரு இறுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கும். அதே போல் அதே நேரத்தில் வாக்குவாதமும் ஏற்படலாம். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடலாம். உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்கள், நிறைய ராசிக்கான பலன்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம்.
இப்படி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா அது என்ன விதமான மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.